தமிழகத்தில் விரைவில் சட்டமன்ற தேர்தலுக்கு வாய்ப்புள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் கந்தன்சாவடியில் நடைபெற்ற அதிமுக புரட்சித் தலைவி அம்மா கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் மதுசூதனன், பொன்னையன், கே பி முனுசாமி மற்றும் எம் பி மைத்ரேயன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அதிமுக என்னும் இயக்கம் ஒரு குடும்பத்திடம் இருக்கக்கூடாது என கூறினார். சசிகலா தினகரனை மக்கள் ஏற்கவில்லை என்று தெரிவித்த அவர், தொண்டர்களின் இயக்கமாக அதிமுக இருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
அந்த வரவேற்புரையாக இங்கே நிகழ்த்தியிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர்
மேலும் தற்போதைய நிலையில் முதலில் உள்ளாட்சித் தேர்தல் வந்தாலும் பொதுத் தேர்தல் வந்தாலும் அதனை சந்திக்க கட்சியினர் தயாராக இருக்க வேண்டும் என்றும் தொண்டர்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார்.
அன்பிற்கினிய அருமை சகோதரர் அம்மன் ஜி வைரமுத்து அவர்களை, முன்னாள் மாமன்ற உறுப்பினர், உள்ளாட்சி தேர்தல் முதல் வருமா சட்டமன்ற தேர்தல் முதல் வருமா என்று பட்டிமன்றமே இங்கே நடத்தப்பட்டது. ஆனால் நான் சொல்லியிருந்தேன், எந்த தேர்தல் வந்தாலும் சரி, அது உள்ளாட்சி மன்ற தேர்தல் வந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் சரி, எது முந்தி வருகிறதோ எது பிந்தி வருகிறதோ, எந்த தேர்தல் வந்தாலும் வந்தாலும் நம்முடைய மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய கொள்கைகளை நாட்டு மக்களுக்கு நாம் ஏந்தி செல்வோம். நம்முடைய நிலையை நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்துவோம். இந்த இயக்கம் எவ்வாறு நடைபெற வேண்டும் என்று நாம் சொல்லுவோம். நாங்கள் உள்ளாட்சி பதவிகளுக்கு வந்தால் நாங்கள் எப்படி பொறுப்போடு உங்களுக்கு சேவையாற்றும் என்று சொல்லுவோம். அதன்படியே நாம் நடப்போம் என்ற வாக்குறுதியையும் அவர்களுக்கு தருவோம். முதலில் உள்ளாட்சி தேர்தல் வந்து யாரும் கணித்து விட வேண்டாம். சட்டமன்ற பொதுத் தேர்தல் வருவதற்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.